Lens right here and tell us your name, your age, and where you were born.
My last name is Lee, Bruce Lee. I was born in San Francisco in nineteen forty. I'm twenty-four right now.
And you worked in uh, motion pictures in Hong Kong?
Yes, uh, since I was around six years old.
And when did you leave Hong Kong?
nineteen fifty-nine, when I was eighteen.
I see. Now look over to me, Bruce, as we talk. I understand you just had a baby boy, and uh, you've lost a little sleep over it, have you?
Yeah. Three nights. <laughs>
And tell the crew what kind uh, things you picked up from Hong Kong.
Well,
உலக அளவுல குங்ஃபு அப்படிங்கிற தற்காப்பு கலை அப்படின்னாலே எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வர்ற பெயர் புரூஸ்லீ. இவர் நடித்த திரைப்படங்களுக்கு இன்னைக்கும் கோடான கோடி ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது வருஷம் நவம்பர் இருபத்தி ஏழுல பிறந்த புரூஸ்லீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாவது வருஷம் ஜூலை இருபதுல காலமானாரு. முப்பத்தி ரெண்டு வயசுலேயே புரூஸ்லீ இறந்தது பலருக்கும் அதிர்ச்சி அளித்தது. இதை தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் புரூஸ்லீ இறப்புல பல மர்மங்கள் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. மருத்துவர்களும் தெளிவான அறிக்கை எதுவும் தராத நிலையில இவரோட மரணம் குறித்த குழப்பம் இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாத கேள்விகளால நீங்கிட்டே இருக்கு. Big Boss, Way of the Dragon, Beast of Fury, Enter the Dragon, அப்புறம் கேம் ஆஃப் டெத்னு சில படங்கள்ல மட்டும் நடித்த இவரோட வாழ்வும் மரணமும் இன்னைக்கு வரைக்கும் சந்தேகத்தை எழுப்பிக்கிட்டே இருக்குது. பொழுதுபோக்கு துறையில புதிரான ஆளுமையான புரூஸ்லியோட அகால மரணத்தால உலகமே திகைச்சு போச்சு. அவரோட வாழ்வும் மரணமும் பத்தி இன்னும் தெளிவா அலசுவோம் வாங்க. நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. ஹாங்காங்ல ஒரு ரவுடியாகவே வளம் வந்தவர் புரூஸ்லீ. தன்னோட அந்த டீன் வயசுல டைகர் ஆஃப் ஜங்ஷன் ஸ்ட்ரீட்டுங்கிற பெயர்ல இயங்கின ஹாங்காங்கோட கேங்ஸ்டர் குழுவுல சேர்ந்தாரு. எங்க சண்டை நடந்தாலும் சும்மா தேடி தேடி வந்து இந்த குழு உறுப்பினர்களை தான் மொத்து மொத்துன்னு மொத்தி இருக்காங்க. அப்ப இருந்த மற்ற பெரிய சைஸ் குழுக்கள் இப்படி அடி வாங்கி வாங்கி இதுக்கும் மேலையும் பாடி தாங்காதுங்கிற உண்மை உரைச்ச பின்னாடி அவரோட அம்மா கிட்ட சொல்லி கராத்தே வகுப்புல சேர்ந்தாரு புரூஸ்லீ. இதுதான் அவரோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா அமைஞ்சது. கத்தி, சைக்கிள் செயின் செய்த ஒரு ரவுடி மாதிரி சுத்திக்கிட்டு இருந்த புரூஸ்லீ ஒரு சமயத்துல லோக்கல் கவுன்சிலரோட பையனை அடி அடின்னு அடிச்சு பெண்டை நிமித்திட்டாரு. தொடர்ச்சியா நிறைய வம்புகள்ல மாட்டின லீ ஹாங்காங்ல இருந்தா ஆபத்துன்னு அமெரிக்கா அனுப்ப அவரோட பெற்றோர் முடிவு செஞ்சாங்க. அவர் மேல இருந்த சில சில்லறை பெட்டி கேஸ்களுக்காக போலீஸ் கிட்ட கப்பம் கட்டி வெற்றிகரமா அமெரிக்கா விசாவை சேஸ் செஞ்சாரு bruce lee. bruce lee சண்டை போட்டு பார்த்திருப்பீங்க, குத்துனா மூச்சே நிக்கிற மாதிரி பஞ்ச் பண்ணி பார்த்திருப்பீங்க. ஆனா டான்ஸ் ஆடி பார்த்திருப்பீங்களா? ஆமா, அவர் ஒரு சூப்பர் டான்சரும் கூட. கராத்தே வகுப்பு போன அதே நேரத்துல காதலிய கரெக்ட் பண்ண உதவும்னு சாசாங்கிற நடனமும் கத்துக்கிட்டாரு. பதினெட்டு வயசுல அவர் ஹாங்காங் சாசா சாம்பியன் வேற. அமெரிக்காவுக்கு வண்டி கட்டிய போது அவர்கிட்ட இருந்தது வெறும் நூறு டாலர்கள் தான். உடன் பயணிச்ச பயணிகள் சிலருக்கு சாசா நடன உத்திகளை சொல்லி கொடுத்து ஃப்ளைட் தரையை தொடர நேரத்துக்கு முன்னாடியே சில எக்ஸ்ட்ரா டாலர்களை சம்பாதிச்சாரு bruce lee. சீனர்களுக்கு மட்டுமே உரிய குங்ஃபு கலைய அமெரிக்கர்களுக்கும் கற்று தந்த bruce lee சீன பழமைவாத குழு ஒன்று உரண்டு இழுத்தது. அவங்க கிட்ட bruce lee சண்டை போட்டு தோத்து போன சீனர்களை தவிர வேறு யாருக்கும் குங்ஃபுவை கத்து கொடுக்க கூடாதுங்கிறதுதான் போட்டி. போட்டிக்கான நாள் குறிச்சாச்சு. களத்துல லீயும் எதிராளியும் போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு நேரம் தோராயமா காலை பத்து மணின்னு வச்சுக்குவோம். பத்து மணி மூணு நிமிஷத்துல அடுத்தடுத்து தன்னோட குங்ஃபு வகுப்புகளுக்காக அமெரிக்கர்கள் கிட்ட இருந்து சந்தா வசூலிக்க ஆரம்பிச்சாரு லீ. விளம்பர இடைவேளைக்கு கூட நேரம் கொடுக்காம போட்டிய டப்பு டப்புன்னு முடிச்சாரு லீ. என்டர் the dragon படத்துல லீ ஹீரோ எஸ் பாஸ்ன்னு சொல்லி ஹீரோ கிட்ட அடி வாங்குற ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட் கேரக்டர்ல நம்ம jackie chan நடிச்சாரு. ஒரு சண்டை காட்சியில சானின் முகத்துல விழுகிறது ஒரு கும்மாங்குத்து. இப்படி jackie chan சினிமா வாழ்க்கை தொடங்குறதுக்கும் உதவி இருக்கிறாரு bruce lee. bruce lee இறந்த போது கேம் of டெத்துங்கிற படம் நிறைவடையாம இருந்தது. லீயின் பழைய படங்கள்ல இருந்து சில காட்சிகள், நிறைய டூப்புகள்னு ஒரு வழியா படத்தை எடுத்து முடிச்சு வெளியிட்டப்ப வாங்கி கட்டினது தயாரிப்பாளர் தரப்பு. ஏன்னா bruce லீயோட இறுதி ஊர்வலத்துல நடந்த சில உண்மை காட்சிகளையும் படத்துல இணைச்சி வசூல் செய்ய பார்த்தாங்க தயாரிப்பாளர் தரப்பு. bruce lee நவம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல சான் பிரான்சிஸ்கோவில் பிறந்தார். பிறகு ஹாங்காங்ல குடியேறினது அவரது குடும்பம். சீன சோதிட அடிப்படையில் இவர் பிறந்த ஆண்டு அப்புறம் நேரம் ரெண்டும் டிராகன் என்னும் விலங்கு குறிக்கும். சீன மரபுப்படி இது வலிமையான சகுனமாக பார்க்கிறாங்க. bruce lee அப்புறம் அவரோட பெற்றோர் இவருக்கு மூணு வயசு இருக்கும்போது ஹாங்காங் நகரத்துக்கு போனாங்க. bruce லீயோட பெற்றோர் பத்தின குறிப்புகள் தெளிவா இல்லை.
லிண்டா லீ தன்னோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வருஷம் எழுதின தி bruce lee ஸ்டோரிங்கிற சுயசரிதையில லீயோட தாயார் கிரேஸுக்கு ஒரு ஜெர்மன் தந்தை இருந்தாரு. அவர் கத்தோலிக்கராகவும் இருந்தாருன்னு சொல்றாங்க. கிரேஸ் லீ அவரோட அம்மா ஆங்கிலேயர்னும் அவரோட அப்பா சீனர்னு சொல்றாரு. புரூஸ்லியோட அப்பா லீ கோய் சுவன் அப்போ முன்னணி கண்டோனிஸ் ஓபரா நடிகர், அப்புறம் திரைப்பட நடிகர்கள்ல ஒருவராகவும் இருந்தாரு. அப்புறம் ஹாங்காங்ல ஜப்பானிய படையெடுப்புக்கு முன்னாடி தன்னோட குடும்பத்தோட ஒரு வருட கால ஓபரா சுற்றுப்பயணத்தை செஞ்சாரு. அவர் பல ஆண்டுகளா அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் செஞ்சு அங்கு ஏராளமான சீன சமூக நாடகங்கள்ல நடிச்சு வந்தாரு. இப்படி இவரோட அப்பா மூலமா bruce lee நடிப்பு துறைக்குள்ள நுழைஞ்சாரு. குழந்தை நட்சத்திரமா சில திரைப்படங்கள்லையும் அப்பவே நடிச்சிருந்தாரு bruce lee. நிறைய திரைப்படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருந்தாலும் முதன் முதலா ஹாலிவுட்ல bruce lee ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது வருஷம் நோவி இயக்குன the big pass மூலமா அறிமுகம் ஆனாரு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் Beast of Fury Robert Clive இயக்கத்துல லே ஆஃப் the dragon, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷம் கேம் ஆஃப் the death போன்ற திரைப்படங்கள்ல நடிச்சதால பரவலா அறியப்பட்டார். இவர் துவக்கத்துல விங்சுங்கிற சீன சண்டை கலைகள் பயிற்சி எடுத்துக்கிட்டாரு. இவர் ஹாங்காய் அப்புறம் அமெரிக்க ஐக்கிய நாடுகள்னு இரட்டை குடியுரிமை வச்சிருந்தாரு. தன்னோட பதினெட்டாவது வயசுல லீ அமெரிக்கா திரும்பினாரு. பல மாதங்களா சான் பிரான்சிஸ்கோவில் வாழ்ந்த பின்னாடி லீ தன்னோட உயர்நிலை பள்ளி கல்வியை தொடர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சியாட்டலுக்கு குடிபெயர்ந்தாரு. அங்க அவரு ரூபி சோ என்பவர் நடத்தின உணவகத்துல நேரடி பணியாளரா பணியாற்றினாரு. ரூபி சோவோட கணவர் லீயோட அப்பாவுக்கு சக ஊழியராகவும் நண்பராகவும் இருந்தாரு. லீயின் மூத்த சகோதரர் பீட்டர் லீ அவரோட சியாட்டலில் கொஞ்ச காலம் தங்குறதுக்காக மினிசோட்டாவுக்கு போறதுக்கு முன்னாடி கல்லூரியில சேர்ந்தாரு. டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷம் லீ தன்னோட உயர்நிலை பள்ளி கல்வியை முடிச்சு சியாட்டில் இருக்கிற கேபிட்டல் ஹில்ஸ் எடிசன் தொழில்நுட்ப பள்ளியில படிச்சாரு. மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராவது வருஷம் லீ வாஷிங்டன் பல்கலைக்கழகத்துல சேர்ந்தாரு. அங்க நாடகம், கலைகள், தத்துவம், உளவியல்னு பல்வேறு பாடங்களை கத்துக்கிட்டாரு. லீயும் பலரும் சொல்லியிருந்தாலும் பல்கலைக்கழகத்தோட முன்னாள் மாணவர் பத்திரிகை வெளியீட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷம் ஒரு கட்டுரை, அதைப்படி லீக்கு மிகவும் முக்கியமானது தத்துவத்தை விட நாடகம் தாங்க. அவர் தனது வருங்கால மனைவியை ஆசிரியர் பயிற்சி படிக்கிற சக மாணவியான லிண்டா எமிரியை அங்கதான் சந்திச்சாரு. அவங்க ரெண்டு பேரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ஆகஸ்ட்ல திருமணம் செஞ்சாங்க. இந்த தம்பதிக்கு பிராண்டன் அப்புறம் சானன் லீங்கிற ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க. லீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷம் அமெரிக்காவில் தற்காப்பு கலைகளை கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சாரு. லீ தன்னோட முதல் தற்காப்பு கலை பள்ளியை சியாட்டல்ல தொடங்கி அதுக்கு லீ ஜூன் ஃபேன் குங்ஃபு இன்ஸ்டிடியூட்னு பெயரை வச்சார். அதாவது அவர் அதை ஜூன் ஃபேன் குங்ஃபு, அதாவது புரூஸ்லியின் குங்ஃபுன்னு பெயரை வச்சாரு. லீ சியாட்டல்ல சந்திச்ச நண்பர்களுக்கு குங்ஃபுவை கற்றுக் கொடுத்தாரு. ஜூடோ பயிற்சியாளர் ஜெஸ்ஸி குளோவர் தொடங்கி லீயின் ஆரம்ப கால நுட்பங்களை தொடர்ந்து கற்றுக் கொடுத்தாரு. டக்கி கிமுரா லீயோட முதல் உதவி பயிற்சிவிப்பாளராக ஆனாரு. அப்புறம் லீ இறந்த பின்னாடி கத்துக்கிட்ட தற்காப்பு கலை அப்புறம் தத்துவத்தை அவர் தொடர்ந்து கற்றுக் கொடுத்தாரு. புரூஸ்லீ ஹாங்காங்ல இருக்கிற கவுலூன் டாங்கில் தன்னோட முப்பத்தி ரெண்டாவது வயசுல, அதாவது ஜூலை இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாவது வருஷம் மரணமும் அடைஞ்சார். பல வருடங்கள் கழிச்சு புரூஸ்லீ மரணத்துக்கு என்ன காரணம்ங்கிறத ஒரு கேள்வி இப்போ எதிரொலிச்சுக்கிட்டே இருக்குது. ஒன்று உறுதியா தெரியுது, மிக கடினமான உடற்பயிற்சியோ இல்லை ஏதோ காரணத்தாலோ அவர் அடிக்கடி வலி நிவாரணிகளை தேவைக்கு அதிகமாக சாப்பிட்டதாலேயோ அதிக தண்ணீர் குடிச்சதாலேயோ அவர் மூளை வீங்கியும் சிறுநீரகம் செயலிழந்தும் இறந்தாருன்னு சொல்றாங்க. அவர் அடிக்கடி சாப்பிட்ட எக்வாஜெசிக்குங்கிற வலி நிவாரணி மாத்திரை அதுல இருக்கிற மெஃப்ரோஃபாமேட் அபாயகரமானதால உலகம் முழுசும் ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் அதை தடை செஞ்சாங்க. எக்வாஜெசிக்ல இருக்கிற ஆஸ்பிரின் மருந்து பொருளும் அதிக அளவுல சாப்பிட்டா சிறுநீரக பாதிப்பு ஏற்படுங்கிறதால இந்த எக்வாஜெசிக் தான் காரணமா இருக்கலாம். எக்வாஜெசிக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஓடிசி, அதாவது அந்த மருந்தை மருத்துவர் பரிந்துரை இல்லாமலே வாங்கக்கூடியதா இருந்துச்சு. தற்காப்பு கலையை சினிமா மூலமா உலக அளவுல கொண்டு போய் சேர்த்ததுல புரூஸ்லிக்கு தனி பங்குண்டு. லட்சக்கணக்கானவங்க அவரோட திரைப்படங்கள் மூலமா தற்காப்பு கலை மீது ஆர்வம் கொண்டாங்க. அவர் மர்மமான முறையில முப்பத்தி ரெண்டாவது வயசுல உயிரிழந்தப்ப அவரோட இறப்புக்கு பல்வேறு காரணங்கள் சொன்னாங்க.
மாஃபியா கும்பல்கள் கொலை செஞ்சதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் சொல்லப்பட்ட வெப்ப அதிர்ச்சி வர அந்த காரணங்களை தனித்தனியா பட்டியலிடுற அளவுக்கு நீளமானது. அதுல புரூஸ்லியோட இறப்பு அப்புறம் அது குறித்த ஆய்வுகள்னு கிடைக்கிற தகவல்கள் அடிப்படையா வச்சு நடத்தின ஆய்வுல அவர் செரிபிரல் ஒடிமான்னு சொல்லப்படுற மூளை வீக்கத்தால பாதிக்கப்பட்டு அதனால ஏற்பட்ட ஹைஃபோ நெட்ரிமியாங்கிற பாதிப்புக்கு உள்ளாகி உயிரிழந்ததா சொல்லப்படுது. ஹைஃபோ நெட்ரிமியா இருந்ததுக்கான பல காரணிகள் புரூஸ்லி கிட்ட இருந்ததா ஒரு ஆய்வு கட்டுரை சொல்லுது. அதுல நாள்பட்ட அதிக திரவு உட்கொள்ளலை தூண்டக்கூடிய வகையில தாகத்தை கடுமையா அதிகரிக்கிற காரணிகள், அதாவது கஞ்சா பயன்பாடு, ஆன்டியூரிக் ஹார்மோன் சுரப்பதை ஊக்குவிக்கிறது மூலமா சிறுநீரகத்தோட நீரை வெளியேற்றுற திறனை குறைக்கிறது, இல்ல சிறுநீரக குழாய்கள்ல நீர் வெளியேற்றுற வழிமுறைகள்ல குறுக்கிடுற மருந்துகளை உட்கொள்றது, அதாவது ஸ்டீராய்டு, அழற்சி எதிர்ப்பு மருந்துகள், ஓபியாய்டு மருந்துகள், மது அருந்துதல், கடுமையான சிறுநீரக காயம், கடந்த காலத்துல கடுமையான சிறுநீரக காயம் மாதிரி காரணிகளா இருந்ததா சொல்லப்படுது. அவர் உயிரிழந்த அன்னைக்கு புரூஸ்லியும் அவரோட படங்களுக்கு தயாரிப்பாளராக இருந்த ரேமண்ட் சோவும் லீயின் காதலின்னு கருதப்பட்ட பெட்டி டிங் பேயின் வீட்டுக்கு கார்ல போனாங்க. அவர் காதலியோட லீ சில மணி நேரத்தை தனியா கழிச்சாரு. பிறகு அங்கு தன்னோட வர காத்திருந்த திரைப்படத்தோட சில காட்சிகளை தீவிரமா நடிச்சு பயிற்சி செய்தாரு. அவர் வீட்டிற்கு போகிறதுக்கு முன்னாடி கஞ்சாவை பயன்படுத்தினதா சொல்றாங்க. இரவு ஏழு முப்பது மணி அளவுல தண்ணீர் குடிச்ச அவருக்கு தலைவலியும் தலை சுற்றலும் ஏற்பட்டுச்சு. டிங் பை அவருக்கு ஒரு எக்வாஜெசிக் மாத்திரைய, அதாவது மெஃப்ரோமைட் அப்புறம் ஆஸ்பிரின் மருந்து கலந்த மாத்திரையை கொடுத்தாரு. லீ ஓய்வெடுக்க படுக்கை அறைக்கு போனாரு. அந்த நேரத்துல ரேமண்ட் சோ அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இரவு ஒன்பது முப்பது மணி அளவுல லீ மயங்கிய நிலையில இருப்பத டிங் பை பார்த்தாங்க. அவரை எழுப்ப முயற்சி பண்ணி ஒரு பலனும் இல்லை. பிறகு ஏற்கனவே கிளம்பி போன சோவை அழைச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு மருத்துவரையும் கூப்பிட்டாங்க. மருத்துவர் பத்து நிமிஷத்துக்கு சிபிஆர் முறையில இதயத்தை மறுபடியும் துடிக்க வைக்க முயற்சி பண்ணி கடைசியில அவருக்கு தோல்விதான் மிஞ்சியது. லீய பக்கத்துல இருந்த மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க. அங்க அவர் ஏற்கனவே இறந்து விட்டதா சொன்னாங்க. பிரேத பரிசோதனையில வெளிப்புற காயங்களோ நாக்க கடிச்சதுக்கான அறிகுறியோ எதுவும் இல்லை. கடுமையான பெருமூளை வீக்கத்தால், அதாவது ஆயிரத்தி நானூறு கிராம் எடை இருக்க வேண்டிய மூளை ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு கிராம் எடை அளவுக்கு வீங்கி இருந்துச்சு. வயிற்றுல கஞ்சா சாப்பிட்டதுக்கான தடயங்களையும் கண்டுபிடிச்சாங்க. புரூஸ்லியின் மரணம் எக்வாஜெசிக் மாத்திரைக்கு அதிக உணர்வுத்திறன் கொண்டதால ஏற்பட்ட பெருமூளை வீக்கம்தான் காரணம்ங்கிற அதிகாரப்பூர்வமான அறிக்கையும் கொடுத்தாங்க. லீ அந்த மாத்திரையை இதுக்கு முன்னாடியும் பயன்படுத்தியிருக்காரு. அவர் உயிரிழந்த அன்னைக்கு கூட உடல் நலம் சரியில்லாம போன பின்னாடி தான் அந்த மாத்திரையை எடுத்திருக்காரு. ஆனா அவருக்கு இந்த மாத்திரையை எடுக்கிறதுக்கு முன்னாடியே அறிகுறிகள் தெரிஞ்சிருக்கு. அதாவது எக்வாஜெசிக் மாத்திரை தான் அவர் சாவுக்கு காரணமா இருந்திருந்தாலும் உடற்கூராய்வுல மூளை வீக்கம் மட்டுமே ஒரு தடயமா கிடைச்சிருக்காதுன்னு கிளினிக்கல் கிட்னி ஜேர்னல்ல வெளியாகியிருக்கிற ஒரு ஆய்வு கட்டுரை சொல்லுது. அவர் சாவுக்கு முந்தின மாதம் மே பத்தாம் தேதி அன்னைக்கு அவருக்கு வலிப்பு ஏற்பட்டுச்சு. அதனால அவருடைய மரணத்துக்கு வலிப்பு காரணமா இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. இன்னொரு ஆய்வு கட்டுரை அவர் மே இருபத்தொன்பது முப்பது தேதிகளில் நரம்பியல் மருத்துவர் டேவிட் ரெய்ஸ்போர்ட் கிட்ட முழு நரம்பியல் பரிசோதனையை செஞ்சிருந்தாரு அப்படின்னும் அந்த பரிசோதனைகள்ல அவருடைய மூளையோட செயல்பாட்டுல எந்த ஒரு பிரச்சனையும் கண்டுபிடிக்க இல்லைன்னு சொல்லுது. அவருக்கு வலிப்பு நோய்க்கு கொடுக்கப்படுகிற ஃபீனட்டாயின்கிற மருந்து பரிந்துரைச்சிருக்கலாம். அதை அவர் உயிரிழந்த நாள் வர எடுத்திருக்கலாம்னு சொல்லப்படுது. அந்த மருந்து கூட அந் அவரோட இறப்புக்கு ஒரு காரணமா இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. ஒருவேளை வலிப்பு வந்து இறந்திருந்தா அவருடைய நாக்கு கடிக்கப்பட்டிருக்கணும். மூளை வீக்கத்தோட நுரையீரல்லையும் அதிக திரவம் சேர்ந்து வீங்கி இருக்கணும். இது எதுவும் இல்லைன்னு உடற்கூராய்வு பதிவுகள் சொல்லுது. அதனால அவர் வலிப்பு நோயால இறக்கலன்னு அந்த ஆய்வு கட்டுரை தெளிவா சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாவது வருஷம் அவர் உயிரிழந்த ஜூலை இருபதாம் தேதி அன்னைக்கு அதிகபட்ச வெப்பநிலை பதிவானதுனால அதனால ஏற்பட்ட வெப்ப அதிர்ச்சியால, அதாவது ஹீட் ஸ்ட்ரோக் வந்து உயிரிழந்திருக்கலாம்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் இன்னொரு ஆய்வு கட்டுரையில சொன்னாங்க. ஆனா வெப்ப அதிர்ச்சியினால உடல் உறுப்புகளோட வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸுக்கு மேல வெப்பமானதா மாறி இருக்கும். தோல் வெப்பம் அதிகமானதால வறண்டு இருந்திருக்கும். மத்திய நரம்பு மண்டலத்துல அசாதாரணமான விஷயங்கள் நடந்து அதோட அறிகுறி வெளியே தெரிஞ்சிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் வெப்ப அதிர்ச்சியே காரணம்னு சொன்ன மேத்யூ போலி அதே வருஷம் மே பத்தாம் தேதி புரூஸ்லிக்கு வியர்வை சுரப்பிகள் அகற்றப்பட்டதாகவும் அது அவர் வெப்ப அதிர்ச்சிக்கு உள்ளாவதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தினதாகவும் சொல்றாரு. இப்படி சொல்ற புதிய ஆய்வு வெப்ப அதிர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதை அதிகரிக்குதுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் அல்லாம அவர் உயிரிழந்த அன்னைக்கு ஹாங்காங்ல இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை இருந்தது. இது அங்க வழக்கமான வெப்பநிலைன்னு சொன்னதோட அவரோட உடற்கூராய்வு அறிக்கையில உடல் உறுப்புகள் செயலிழப்பு ஏற்பட்டதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லைன்னு சொல்லப்படுது. இறப்புக்கு சொல்லப்படுகிற புதிய காரணம் ஹைபோநெட்ரிமியா இருந்ததுக்கான பல காரணிகள் புரூஸ்லீட்ட இருந்ததா ஒரு ஆய்வு கட்டுரை சொல்லுது. அதுல நாள்பட்ட அதிக திரவ உட்கொள்ளலை தூண்டக்கூடிய வகையில தாகத்தை கடுமையா அதிகரிக்கிற காரணிகளான கஞ்சா பயன்பாடு, ஆன்டியூரிக் ஹார்மோன் சுரப்ப ஊக்குவிக்கிற மூலமா சிறுநீரகத்தோட நீரை வெளியேற்றுற திறனை குறைக்கிறது, இல்ல சிறுநீரக குழாய்களோட நீர் வெளியேற்று வழிமுறைகளை குறுக்கிடுற மருந்துகளை சாப்பிட்றது, குறிப்பா ஸ்டீராய்டு அலர்ஜி எதிர்ப்பு மருந்துகள், ஓபியாய்டு பொருட்கள், மது அருந்துதல், கடுமையான சிறுநீரக காயம் போன்றவை இருந்ததா சொல்லப்படுது. அதோட லீ மே பத்தாம் தேதி அன்னைக்கு மூளை வீக்கத்தால பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் ஹாங்காங்ல ஒரு டப்பிங் வேலையில இருக்கும்போது தலைவலியும் தலை சுற்றலும் வந்தது. அதுக்கு பிறகு அவர் மத்தியானம் சாப்பிட்டதை வாந்தியும் எடுத்திருக்கிறாரு. அவரால் நிற்க முடியாம தள்ளாடி இருக்காரு. அப்போ அவர் பக்கத்துல இருந்த பாப்டிஸ்ட் மருத்துவமனைக்கு கொண்டு போனப்ப மூளை வீக்கம் இருந்ததை கண்டு பிடிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு அவர் அமெரிக்காவில் மருத்துவர் ஹெரால்ட் எல் காஃப்மேன் கிட்ட மே இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு மறுபடியும் பரிசோதனை செஞ்சப்ப மே பத்தாம் தேதி பாப்டிஸ்ட் மருத்துவமனை பரிசோதனையில அவருடைய இரத்த யூரியா நைட்ரஜன் அளவு அசாதாரணமாக இருந்திருக்கு. இருபத்தி ஐந்தாம் தேதி இயல்பா இருந்ததா தெரியுது. இது அவருக்கு முன்னாடியே சிறுநீரகம் பாதிச்சு இருந்ததை காட்டுறதா புதிய ஆய்வு ஒன்று சொல்லுது. தண்ணீர் அதிகமாக சேர்த்து கொள்றதுக்கு இப்ப சொன்ன காரணங்கள் இல்லாம லீயோட மனைவி லிண்டா புரூஸ்லி அதிக நீர்ச்சத்து இருக்கிற உணவு முறையை கையாண்டதா சொல்றாங்க. அவர் உயிரிழந்த அன்னைக்கு போலி அவர் அதிக அளவு தண்ணீர் அருந்தியதை பத்தி சொல்றாங்க. குறிப்பிடுற அந்த ஆய்வு கட்டுரையில புரூஸ்லி மூளை வீக்கத்தால ஏற்படுற ஹைபோநெட்ரிமியாவுல உயிர் போனதா சொல்லுது. இப்படி புரூஸ்லியோட வாழ்வு எப்படி சந்தேகத்துக்குரியதோ அதே மாதிரி அவரோட இறப்பும் சந்தேகத்திற்கு உரியதா மாறி போச்சு. இன்னைக்கு வரைக்கும் புதிய காரணங்களை சொல்லிக்கிட்டே இருந்தாலும் குறைஞ்ச காலத்திலேயே அடைஞ்ச அவரோட புகழ் நம்மளை மலைக்க வைக்கிது. உலக சூப்பர் ஸ்டார் புரூஸ்லியோட வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரு வித எச்சரிக்கையும் ஒரு வித அன்பையும் கடத்துது. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த காணொலி லைக் செய்யுங்கள். நீங்கள் லைக் செய்தால் இந்த காணொலி இன்னும் நிறைய பேருக்கு கொண்டு சேர்க்கப்படும். இந்த இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.